வந்தே மாதரம். இது ட்விட்டரில் சிஓஎன்ஜிஆர்இஎஸ்எஸ், அதை நான் வந்து முழுமையாக உச்சரிக்க விரும்பலை. ஏன்னா இது ஒரு போலி கூட்டம். அவர்கள் வந்து நூறு நாள் மோடியை கிண்டல் பண்ணுறாங்களாம். ரெட் கலரில் ஸ்டாம்ப் ஒட்டிட்டாங்க. டிப்ரெஷன் மனச்சோர்வு, கம்ப்ளீட் கொலாப்ஸ் மொத்த சரிவு, டிசாஸ்ட்ரஸ் பேரழிவு எல்லாமே சேர்ந்தது அப்படின்னு சொல்லி நூறு நாள் ஆட்சியில் அப்படி சொல்கிறாங்க அவங்க. மோடி மோடி பசுக்கன்னுக்கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருந்தால் போகாது. நல்லா ஒரு ஸ்பூனு ஒரு உப்பு எடுத்து சாப்பிட்டுட்டு டக்குன்னு யாராவது ஏதாவது ஒரு பிடி பிடிங்க. அதானா சந்திராசாமின்னு சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு சொல்கிறதுக்கு துணிச்சல் வராது. இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கு என்னாச்சு, அதை உடனடியாக வேகப்படுத்துங்க. அப்புறமா இப்போ ராகுல் காந்தி வந்து இங்கிலா இங்கிலாந்துக்காரன்னு சொல்லி ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு சுப்பிரமணிய சாமி. அது இருபத்தெட்டாம் தேதி விசாரணைக்கு வருது போல இருக்குது. அந்த விசாரணைக்கெல்லாம் அங்கே பொறுத்திருக்க மாட்டோம், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு அறிக்கை விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கோமாளியை மந்திரியாக வச்சுருக்கீங்கல்ல, அமித்ஷான்னு ஒரு கோமாளியை, அவர் வந்து அவர் மூணு வருஷமாக கஷ்டப்பட்டு அவர் துறையில் இருந்த எல்லா ஃபைலையும் ஹிந்தி ஆக்கிட்டாராம். ஹிந்தி ஆக்கிட்டாருன்னா மற்ற மொழிக்காரெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போனான். இனிமேல் சும்மா இருக்கிறவனெல்லாம் தூண்டி விடுற ஒரு ஆளெல்லாம் மந்திரியாக வச்சுருக்காரு. சும்மா இருக்க இருக்க மற்ற மொழிக்காரனை தூண்டி, ஏன்னா எல்லா மாநிலத்திலையும் இருப்பான், எங்கள் மொழி தான் பெரும், எல்லா எவனும் அவன் தாய்மொழியை விட்டு கொடுக்க மாட்டான். அந்த அறிவு கூட இல்லாதவனா ஒருத்தனை உள் உள்துறை மேலே வச்சு வச்சுருக்கீங்க. அதனால் ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுங்க. அமித்ஷா தூக்கி வெளியே கடாசுங்க, கெட் அவுட் அப்படின்னு. இது ஏதாவது ஒன்று சோனியா பற்றி உங்கள்கிட்ட சோனியான்னு பேர் சொல்லவே மாட்டீங்க. இது வரைக்கும் நீங்கள் சோனியா அப்படின்னு சொன்னதாகவே எனக்கு எனக்கு தெரியல. காங்கிரஸ் காங்கிரஸ், பிரணாப் முகர்ஜிக்கு அடுத்தது காங்கிரஸ், அவருக்கு அடுத்தது காங்கிரஸ், இவருக்கு அடுத்தது காங்கிரஸ், காங்கிரஸ் அப்படின்னு தான் சொல்லுவீங்களே தவிர சோனியா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்க. அது என்ன பயமோ தெரில. அதனால் இந்த மொழி மொழி கிறுக்கு பிடிச்சி அலையிறான் பாருங்க அமித்ஷா, அவனை தூக்கி வெளியே கடாசுங்க, தயவு செய்து வெளியே கடாசுங்க. அப்போ தான் இந்த மாதிரி காங்கிரஸ்காரன்லாம், இந்த போலி காங்கிரஸ்காரன் உங்களை கேவலப்படுத்துறான் பாருங்க. மனச்சோர்வு, பேரழிவு, மொத்த சரிவு, மொத்தத்தில் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டான் அவன். அதுக்கெல்லாமா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படியே சிங்கம் போல் பொங்கி எழுங்க மிஸ்டர் மோடி, தூக்கி கடாசுங்க வெளியே, அமித்ஷாவை கடாசுங்க, பாரு எப்படிப்பட்ட ஆள் பார் அப்படிங்கிறத காட்டுங்க. அதுக்கப்புறம் நேஷனல் ஹெரால்டை பிடிங்க. முடிஞ்சதுன்னா, துணிச்சு இருந்ததுன்னா, வயசாகி போச்சு, எப்போ வேணாலும் போக போகிறோம். வருங்காலத்தில் நம்மளை காரி துப்புவான். ஏன்டா ஒரு சந்திராசாமிங்கிறவன் தான் ராஜீவ்காந்தி கொலைக்கு பின்னாடின்னு சொல்லி தொண்ணூத்தொன்று ஜூலையிலேருந்து ஒருத்தன் கதறான் கதறான் கதறான். அப்புறம் சிபிஐ கதறது, எல்லோரும் கதறாங்க. ஆனால் ஒரு பயில அவனை பிடிக்கலையே. ஏன்டா அது சோனியா பிடிக்கல, சோனியா ஏன் என் வீட்டுக்காரனை கொண்டவனை ஏன் பிடிக்கல? அந்த அம்மா கேட்கல. அந்த அம்மா ஆட்சியில் இருக்கும்போது அந்த அம்மாவும் அது அவன் பிடிக்கல. நீங்களும் ஆட்சிக்கு வந்தப்புறமா. அதனால் மிகப்பெரிய கேவலமாக இருக்குது. போகிற காலத்தில் எழுபத்தாறு வயசு ஆகி போச்சு. என்றைக்கு நமக்கு யம தர்மராஜா வருவான்னு தெரியாது. அதனால் அந்த மேட்டையை முடிங்க. அந்த வேட்டையை முடிச்சுட்டு இத்தாலிக்காரியை விரட்டி விட்டுட்டு அமித்ஷா விரட்டிட்டு நாட்டுக்கு நல்லது செய்கிற வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.